அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 21.12.2023 வியாழக்கிழமை, ரேவதி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் செலவோ, அநியாய செலவோ, தேவையற்ற செலவீனங்களோ இன்று ஏற்பட மிகவும் வாய்ப்பு உண்டு. கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையான விஷயங்களில் தேவையான செலவு செய்து அதனால் சில நிம்மதி மகிழ்ச்சி கிடைக்கப்பெற்று நீங்கள் மனம் மகிழும் நாள் இந்த நாள். இதை சுப விரயம் என்றும் சொல்லுவார்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் உண்டு. உழைப்புக்கேற்ற ஊதியம் பலருக்கும் உண்டு. சிலருக்கு உழைப்புக்கு ஏற்றதை விட அதிக ஊதியம் கிடைக்கும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதலுக்கே மோசம் என்று கூட இன்று ஆகலாம் என்று காட்டுவதால் கூடுதல் உழைப்பு, கூடுதல் கவனம் கண்டிப்பாக தேவை. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதிலே சந்தோஷத்தை ஏற்படுத்தும் நாள். எடுத்த காரியத்தை நீங்கள் வெற்றிகரமாக முடித்தீர்கள் என்று சொன்னால் அடுத்து சந்தோஷம் வரத்தானே செய்யும். அந்த சந்தோஷத்தை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று சோர்வு தெரிகிறது. நீங்கள் எதிர்பார்த்தது போல் நீங்கள் செய்த செயல்களால் பலன் கிடைக்கவில்லை என்று சொன்னால் சோர்வு வரத்தானே செய்யும். அந்த சோர்வு இன்று உங்களுக்கு தெரிகிறது. கூடுதல் உழைப்பு தேவை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். ஒரு முக்கியமான உயர் இடத்திற்கு தேர்வு. அந்த தேர்வு கூட்டத்தில் நீங்களும் ஒருவர். நீங்கள் இன்று தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டுகொள்வார் யாரும் இல்லை. இன்று உங்கள் திறமையை உங்களை கண்டுகொள்ள வேண்டியவர்கள் கண்டுகொள்ளவில்லை. இந்த ஒரு அவலம் இன்று உங்களுக்கு அரங்கேறலாம். சற்று கவனம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற விஷயங்கள், விபரீத விளைவை தரும் தேவையற்ற விஷயங்கள் இன்று உங்களிடம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சுதாரித்து கொள்ள வேண்டும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்களது ஒரு புது அணுகுமுறை நல்ல வெற்றியை கொடுக்கும். பலருடைய பாராட்டையும் பெற்றுத்தரும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் அணுகுமுறையில் ஒரு நெளிவு சுழிவு தேவை. அது போதுமான அளவு இடம் பெறாத காரணத்தால் கிடைக்க வேண்டிய வெற்றி சற்று தாமதமாகலாம் அல்லது முழுமையாக கிடைக்காமல் போகலாம். கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யாரிடம் எப்படி பேசினால் எது கிடைக்கும் என்பதை நன்றாக அறிந்து வைத்திருந்து அதன்படி நடந்து செயல்பட்டு அதை பெறுகின்ற நாளாக காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் பிரச்சனைகளில் இன்று நீங்கள் சிக்கிக்கொள்ளக்கூடாது. வரும், நீங்கள் தான் விலக வேண்டும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் தரும் நாள். நீங்கள் நினைத்தது நடந்துவிட்டால், எடுத்த காரியம் வெற்றி பெற்றால் உங்களுக்கு எவ்வளோ ஆனந்தம் கிடைக்கும். அந்த ஆனந்தத்தை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது ஒரு பேச்சுக்கு உள் அர்த்தம் எடுத்து ஒரு சிலர் கேட்கும் எதிர் கேள்விகளுக்கு உங்களால் என்று பதிலளிக்க முடியாது. இப்படி ஒரு நிலை இருப்பதால் பார்த்து பேசுங்கள், அளவாக பேசுங்கள், சற்று எச்சரிக்கை வேண்டும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சுவார்த்தை மூலமாக ஒரு வெற்றியை நீங்கள் காணும் நாள், உருவாக்கும் நாள் இந்த நாள்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது நியாயமான கோரிக்கை ஏற்கப்பட்டு அதன் காரணமாக நீங்கள் விரும்பியது கிடைக்கப்பெற்று மனம் மகிழும் நாள் இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆகட்டும் பார்க்கலாம் என்று சொன்னார்கள். நான் கேட்டதில் நியாயமும் இருந்தது, ஆனால் இன்னும் கிடைக்கவில்லையே என்று கொஞ்சம் ஏக்கம் உங்களுக்கு ஏற்படும் நாள், ஏற்படுத்தப்படும் நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது முயற்சி செயல்பாடுகள் வெற்றியை கொடுக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு வீண் முயற்சியை இன்று நீங்கள் மேற்கொள்ள இருக்கின்றீர்கள். இதனால் எந்த லாபமும் கிடைக்காது, கால விரயம் மட்டும் ஆகும். எனவே கவனம் தேவை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நாள். உங்கள் பேச்சுக்கு உரிய மரியாதை கிடைக்கும் நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற அனாவசியமான செலவுகள் கொஞ்சம். கேட்க வேண்டியவர்களே உங்கள் பேச்சை கேட்காததால் ஏற்படுகின்ற வருத்தம் மிச்சம். இந்த இரண்டும் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். உங்கள் நிலையை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள் இந்த நாள்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சபையில் நீங்கள் இருந்தும் கண்டுகொள்ளப்படவில்லை. இப்படி கண்டுகொள்ளப்படாததால் நீங்கள் விரும்பிய உயர்வு தற்காலிகமாக உங்களுக்கு கிடைக்கவில்லை. கவனம் தேவை. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.